சாணிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஆண்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே உள்ள சாணிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அரசு ஆங்கில வழி கல்வி தொடக்கப் பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமர்சையாக பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜரினா தலைமை தாங்கி வரவேற்று மற்றும் பள்ளியின் வளர்ச்சி குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நிகழ்ச்சியினை முன்னாள் மாணவன் விக்ரம மாதித்தன் தொகுத்து வழங்கினார். பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் திருநாவுக்கரசு ஆண்டறிக்கை வாசித்தார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சிறப்பு பயிற்றுனர் வெங்கடேசன், கணக்காளர் ஜாகிர் உசேன் ஆகியோர் கலந்து கொண்டு ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஆங்கில வழி கல்வி கொண்ட பள்ளியில் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் என பல்வேறு போட்டிகளில் நடைபெற்றது. இதில் பங்கு பெற்ற பள்ளியில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் நடன இயக்குநராக முன்னாள் மாணவி விக்டோரியா சிறப்பான முறையில் நடன பயிற்சி அளித்து பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மத்தியில் மாணவ மாணவிகள் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கிராமப்புறங்களில் அதிகம் காணப்படும் அம்மன் பக்தி பாடலுக்கு பள்ளி மாணவர்கள் நடனம் ஆடினார்கள். அப்பொழுது அங்கே நிகழ்ச்சி காண்பதற்காக காத்திருந்த பொதுமக்களில் சிலருக்கு அம்மன் அருள் ஆடி விழாவில் காத்திருந்தோரை பக்தியில் ஆழ்த்தினர். இதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியின் போது புதிய புரவலராக பத்து பேர் பள்ளியில் இணைந்தனர். இறுதியில் சிறப்பான முறையில் நிகழ்ச்சி ஏற்பாட்டினை செய்திருந்த தலைமை ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் மற்றும் பெற்றோர்களுக்கு நன்றியுரை இடைநிலை ஆசிரியர் திருநாவுக்கரசு அனைவருக்கும் நன்றி கூறி விழா இனிதே நிறைவு பெற்றது.